ஓம் சாய்ராம். வாழ்வை புரிந்து கொள்ள முயற்சி செய்யாதீர்கள், அதை வாழுங்கள். அன்பை புரிந்து கொள்ள முயற்சி செய்யாதீர்கள், அன்பிற்குள் செல்லுங்கள். பிறகு நீங்கள் அறிவீர்கள் மற்றும் அந்த அறிதல் உங்கள் அனுபவத்திலிருந்து வெளிவரும். அந்த அறிதல் புதிரை அழிக்காது. நீங்கள் எந்த அளவில் அறிந்து கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு அதிகமான விஷயங்கள் அறியப்பட வேண்டியுள்ளன என்பதை நீங்கள் அறிவீர்கள். கடவுள் உண்மை என்பதாக இருக்கிறார். ஆனால் நீங்கள் போலித்தனத்தோடு ஆரம்பிக்கிறீர்கள். எனவே கடவுளை தவறவிட்டு கொண்டே செல்கிறீர்கள் என்றால் அதில் அதிசயம் எதுவும் இல்லை. உண்மை என்பது வெளியில் இருக்கும் ஏதோ ஒன்றை கண்டுபிடிப்பதல்ல, உள்ளுக்குள் இருக்கும் ஒன்றை உணர்வது. சிலவற்றை நிரூபிக்க முடியாது, அதற்கு ஆதாரங்கள் கிடைக்காது. அதுவே அதற்கு ஆதாரமாக இருக்கும். அந்த மாதிரியானவற்றை நிரூபிக்க முயல்வது பைத்தியக்காரத்தனமாய் தோன்றும். அந்த முயற்சியில் ஈடுபடுகிறவர் அதை அறியவில்லை என்றாகிவிடும். கடவுள் நிரூபண விவகாரம் அப்படிப்பட்டதுதான். தாந்திரீக அனுபவம் என்றால் அடக்கி வைப்பதிலும் அல்ல, அனுபவித்தலும் அல்ல. நீ ஆழ்ந்த தியானத்தினுள் சென்றால்தான் தாந்திரீக அனுபவங்கள் சாத்தியமாகும். தியானம் இல்லாமல் அவைகளை அடைய முடியாது. நீ மிகவும் அசையாமல் அமைதியாக விழிப்புணர்வுடன் உஷாராக இருக்கும் பொழுதுதான் உன்னால் தந்திராவை பற்றி ஏதேனும் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி இல்லையெனில் தந்திரா இஷ்டத்திற்கு அனுபவிப்பதில் கொண்டு போய் விட்டுவிடும். நீ தந்திரா என்ற பெயரை சொல்லிக்கொண்டு அனுபவித்துக் கொண்டிருப்பாய். இந்த பெயரால் எந்த மாற்றமும் நிகழப் போவதில்லை. உங்கள் உயிர்ப்பு தன்மைக்கு மாற்றம் தேவைப்படுகிறது. மனிதனின் முழு கண்ணோட்டமும் இங்கேயே இப்போதே என்றுதான் இருக்க வேண்டும். இது தவிர வேறொரு இடமும் வேறொரு நேரமும் என்றுமே கிடையாது. இந்த கணம்தான் உண்மை. மற்றவை அனைத்தும் நினைவுகளும் கற்பனையும் தான். என்னிடம் எல்லாமே அனுமதிக்கப்படும் என்பதை முற்றிலும் நன்றாக நினைவில் கொள். ஒருபோதும் குற்ற உணர்வு கொள்ளாதே. நீ எதையாவது விட்டொழித்துவிட வேண்டும் என்று நான் விரும்பினால் அது குற்ற உணர்வு என்பதாகத்தான் இருக்கிறது. நிபந்தனையின்றி உன்னையே கொடுப்பதுதான் அன்பு. எனக்கு எல்லா வசதிகளும் இருக்கின்றன என்று சொல்லும் நிலைக்கு நீங்கள் எப்போதும் வருவதில்லை. ஒவ்வொரு கணமும் புதிய ஆசை உங்களை பற்றி கொள்கிறது. உங்கள் அறிவு கருவூலத்தை திருட ஒருவன் வந்து விடுகிறான். அந்த திருடன் வேறு யாருமல்ல, உங்களிடம் எழும் புதிய ஆசைதான் அந்த கள்வன்.
உலகம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ அதற்கு முன் மாதிரியாக நீ இருக்க வேண்டும். வாழ்வு மிகவும் புதிரானது. எங்கிருந்து எது ஆரம்பமாகிறது என்று யாராலேயும் புரிந்து கொள்ள முடியாது. பயத்தின் முடிவே வாழ்க்கையின் ஆரம்பம். எதுவுமே நிரந்தரம் இல்லாத இவ்வுலகில் உங்கள் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? கவலையை விடுங்கள். வாழ்க்கையை முதலில் வாழத் தொடங்குங்கள். இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய். இரு கை உன்னை வணங்கும் கடவுளாக. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. கனவு காணுங்கள். கனவு என்பது நீ தூக்கத்தில் காண்பது அல்ல. உன்னை தூங்க விடாமல் பண்ணுவது எதுவோ அதுவே கனவு. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. வெற்றி பெறுவதற்கு நிறைந்த விடாமுயற்சியும் பெரும் மன உறுதியும் நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. தானாக உயரும் வயது, விடாமல் துரத்தும் காலம், தடுக்க முடியாத நேரம், கடக்க துடிக்கும் இளமை, காலை தடுக்கும் சமூகம், தொட வேண்டிய இலக்கு, இத்தனை போராட்டம்தான் வாழ்க்கை. நிரந்தரமாக இங்கே தங்கி இருப்பவர் போல நினைத்து நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களின் பெரும்பாலான தவறுகளுக்கு இதுவே காரணம். மனிதன் உணவின்றி நாற்பது நாட்களும், நீரின்றி மூன்று நாட்களும், காற்றின்றி மூன்று நிமிடமும் உயிர் வாழலாம். ஆனால் நம்பிக்கையின்றி ஒரு நொடி கூட வாழ இயலாது. ஆசை எதிர்காலத்தில் நகர்வது ஆசையின் ஒரு வழி. ஆசை இங்கேயே இப்போது இருந்து நிகழ்காலத்தை ரசிப்பது மற்றொரு வழி. இந்த இரண்டாவது வழிதான் ஆசையின்றி இருப்பது. ஏனெனில் அது எதிர்காலத்தில் நகர்வதில்லை. பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். நடப்பதை பாருங்கள், நடந்ததை கிளறாதீர்கள். உரியவர்களிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். உறுதி காட்டுங்கள், பிடிவாதம் பிடிக்காதீர்கள். விவரங்கள் சொல்லுங்கள், வீண் வார்த்தை சொல்லாதீர்கள். தீர்வை விரும்புங்கள், தர்க்கம் விரும்பாதீர்கள்.
நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் சோம்பேறி. இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் சுறுசுறுப்பானவர். நாளை செய்ய வேண்டியதை இன்று செய்தால் வெற்றியாளர். ஒவ்வொரு தோல்வியும் ஓர் அனுபவம். ஒவ்வொரு இழப்பும் ஓர் லாபம். ஒவ்வொரு ஏமாற்றமும் ஓர் எச்சரிக்கை. ஒவ்வொரு நஷ்டமும் ஒரு பட்டறிவு. ஒவ்வொரு காணாமல் போதலும் ஓர் தேடல். ஒருவர் தன்னிடமே சமாதானமாய் சுகமாய் இருக்க முடியவில்லை என்றால் யாரிடமும் சமாதானமாய் அமைதியாய் இருக்க முடியாது. வாழ்க்கை ஒரு மர்மம். புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள அது மேலும் புதிராகவே போய்க்கொண்டே இருக்கிறது. அதன் ஆழத்தை உணரும் போது அது எல்லையில்லாத ஆழம் என்று தோன்றுகிறது. எவ்வளவு அதிகமாக அறிந்தாலும் மிக குறைவாக உணர்ந்ததாகவே தோன்றுகிறது. அதை பற்றி உணர உணர எதுவுமே சொல்ல முடியாத நிலை ஏற்பட்டு விடுகிறது. அதனால் மௌனமே மிஞ்சி நிற்கிறது. நீ மௌனமாக இருக்க முயற்சிக்கும் போது மனம்தான் அமைதியாக இருக்க முயற்சிக்கிறது. இப்போது நீ அதிக சத்தத்தை உண்டாக்குவாய். ஆனால் இந்த சத்தம் மௌனத்தை பற்றியதாக இருக்கும். நீ மேலும் மேலும் முயற்சியும் யோசனையுமாக அதையும் இதையும் செய்ய செய்ய நீ மேலும் மேலும் சங்கடத்திற்கே உள்ளாவாய். அமைதியாக இருக்க எதுவும் செய்ய வேண்டியது இல்லை. அது அங்கேயே இருக்கிறது. நீ அதை அனுமதிக்க வேண்டியதுதான். பேச்சில் சுதந்திரம் வேண்டாம். தேவையானவற்றை பேசி தேவையற்றவற்றையை வீசி செல். பேச்சில் கட்டுப்பாடுதான் வேண்டும். எழுதிவிடு, தலையெழுத்தையும் சேர்த்து. உன் விருப்பப்படியே. உன் வாழ்க்கை உன் கையில். நல்லதொரு மாற்றங்கள் நம்மிடையே. தவறுகளை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பாக. சந்தோஷம் என்பது அமைவதில்லை, நாம் தான் அமைத்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையை நீ உண்மையாக நேசி. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும். தனியாக இருக்கும்போது சிந்தனையிலும் கூட்டத்தோடு இருக்கும்போது வார்த்தையிலும் கவனமாக இருக்க வேண்டும். நேற்றைய நினைவுகளை நினைத்து எண்ணி நாளைய கனவுகளில் மூழ்கி வாழும் வாழ்வின் ஒவ்வொரு நொடி சந்தோஷத்தையும் இழக்காதே. கடின உழைப்பும் எவ்வித முயற்சியும் இன்றி எளிதாக எல்லாம் கிடைக்க வேண்டும் என நினைப்பவர்கள் ஒருபோதும் வாழ்வில் வெற்றி பெற இயலாது. வாழ்க்கை ஒரு விசித்திரமான பரீட்சை. அடுத்தவரை பார்த்து காப்பி அடிப்பதால் தான் பலர் தோல்வியடைகிறார்கள். காரணம், ஒவ்வொருவருக்கும் தனித்தனி கேள்வித்தாள்கள். எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பது இல்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கிறது.
பிடித்ததோ பிடிக்கலையோ, வேண்டுமோ வேண்டாமோ, சகித்து கொண்டு நாட்களை கடத்த சொல்லித் தருகிறது வாழ்க்கை. ஆயிரம் உறவுகள் துணையாக இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. இஷ்டப்பட்டு வாழ்க்கையை அமைத்து கொண்டால் கஷ்டங்களை வெளியில் சொல்லக்கூடாது. தூய்மையான எண்ணங்கள், துணிச்சலான செயல்கள் இவ்விரண்டும் எப்போதும் இருப்பின் வாழ்க்கை சிறக்கும். வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷமாக இருப்பது ஒரு கலை. ஆனால் அதை யாரிடமும் கற்றுக்கொள்ள முடியாது. ஏமாற்றம் வலியை தந்தாலும் நல் வழியையும் காட்டும். வாழ்க்கைக்கு அழகிய காட்சியை தேடாதீர்கள், காணும் காட்சியை அழகாக்குங்கள். அப்போதுதான் வாழ்க்கை அழகாகும். வாழ்க்கையில் பல வழிகள் உண்டு, அதே சமயம் பல வழிகளும் உண்டு. ஆதலால் தைரியமாய் நகர்ந்து கொண்டே இரு. இவ்வுலகில் நம்மை அடுத்தவர்களுடன் ஒப்பிட வேண்டாம். நாம் விலை மதிக்க முடியாதவர்கள் என்ற எண்ணத்தோடு அடியெடுத்து வைத்தால் வாழ்க்கை சந்தோஷமாக கழியும். வாழ்க்கை என்பது எதிர்காலத்துக்கான போராட்டம் அல்ல, வாழும் தருணங்களை உயிர்ப்புடன் வைத்துக் கொள்வது. ஜெய் சாய்ராம்.